ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை நீயே எதிர்பாராத மகிழ்ச்சி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நாளைய விடியலுக்காக காத்திரு தங்கமே. அருமையான நாளாக விடியப் போகிறது. வாழ்க்கையை நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? எனக்கு தெரியும், அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம் இருக்கிறார்கள். நீ அவர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். சோகமும் வலியும் அனைவரது வாழ்க்கையிலும் உண்டு. அவற்றை மறந்து வாழ வேண்டுமே தவிர மறைத்து வாழக்கூடாது. அன்று உனக்காக சிரித்தவர்கள் இன்று உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. அடுத்தவரை ஈர்ப்பதற்காகவும் அடுத்தவரின் எண்ணங்களுக்குமாகவே இங்கு பலருடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. செல்வமே, 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை கற்க மறுத்தால் உன் வாழ்க்கை கடினமாகும். இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தியை கவனமாக பிடிக்கணும், உண்மைதானே? அதுபோல எந்த பக்கமும் சாயக்கூடிய மனிதர்களோடு கவனமாக பழகு. நீ தூங்கும் நேரத்தில் இந்த தாய் சொல்வதை கவனமாக மனதில் ஏற்றுக்கோ. கடலில் கல் எறிந்தால் கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக கல்தான் காணாமல் போகும். அதுபோல் வாழ்வில் விமர்சனங்கள் வந்தால், உன் வாழ்க்கையில் விமர்சனங்கள் வந்து கொண்டே இருந்தால் கடலாக இருந்து விடு, வலிகள் காணாமல் போய்விடும். வாழ்க்கையை வாழும்போதே ரசித்து வாழ்ந்துவிடு. ஏன்னா எப்போது எதை இழப்போம் என்று யாருக்குமே தெரியாது. வாழ்க்கை என்பது உனக்காக இடத்தை தேடுவது அல்ல, உனக்கான உலகத்தை உருவாக்குவதுதான். உன் மனமும் கண்ணாடியைப் போல்தான் தங்கமே, நன்றாக வச்சிக்கோ. உடையும் வரை யாரையும் காயப்படுத்தாது, யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரிக்கப் போவதில்லை. இந்த வாராகித்தாய் சொல்வதை கேள். வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள். ஆனால் நிமிர்ந்து நீ நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள். வாழ்க்கை என்றால் 1000 இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் உனக்கு அமைதி இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், 1000 ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத முடியாத வாழ்க்கை பாடத்தை ஒரு சில தோல்விகள் உனக்கு உடனடியாக கற்றுக் கொடுத்துவிடும்.
வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாக இருக்கும். இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்ற கவலை சிலருக்கு, நேசிக்க யாரும் இல்லை என யோசிக்க வைக்கிறது வாழ்க்கை. உண்மைதானே? நேசிக்க அன்பு வரும்போது அதை நினைக்க மறந்து விடுகிறாய். போராடி வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல, அது பூவனம். ரசித்து வாழ்ந்துவிடு. யாரும் அறியாத முகம் எல்லோரிடமும் உண்டு. அது தெரியாதவரை அனைவரும் நல்லவர்களாகத்தான் தெரிவார்கள். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளக்கூடாது. கனவுகள் முளைப்பது கூட இருளில்தான். தங்கமே, வாழ்க்கை என்னும் நதியில் இருபுறமும் இருப்பது கரை என்னும் நம்பிக்கை. அதில் பீரிட்டு ஓடுகிறது விதி என்னும் வேடிக்கை. தனக்கு உண்மையாக இருக்கும் ஒருவனுக்கு யாருடைய உபதேசமும் தேவையில்லை. தளராத இதயம் உள்ளவனுக்கு இந்த உலகில் முடியாதது என்று எதுவும் இல்லை. அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் உன் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கிறார்கள். உண்மைதானே? எத்தனை பேருடன் இடிபட்டுள்ளாய்? எத்தனை பேர் உன்னிடம் எப்படியெல்லாம் நடந்து கொண்டார்கள்? யோசித்துப்பார். ஒரு தராசாக நினைத்துக்கொள். அன்பு எந்த பக்கம் தூக்குகிறது, அனுபவம் தூக்குகிறதா, அன்பு தூக்குகிறதா என்று பார். நீ காணாமல் போனவர்களை தேடலாம், அதில் சிறிதும் தவறுமில்லை. கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் உன் வாழ்க்கையில் தேடிவிடக்கூடாது. வாழ்க்கை எப்போதுமே அழகானதுதான். உன் மனம் சொல்வதை மட்டும் கேட்டால் வாழ்க்கை அழகாக இருக்கும். வாழ்க்கை வாழ்வதில் இல்லை, உன் விருப்பத்தில் தான் இருக்கிறது. வாழ்க்கை என்றால் என்ன நினைத்தாய்? வாழ்க்கையில் சுவராசியம் எப்படியெல்லாம் இருக்கிறது தெரியுமா? வாழ்வது ஒரு முறை, அதை அழகாக வாழ்ந்துவிடு. வெற்றி பெற்றவர்கள் தோல்விக்காக இங்கு காத்திருக்கிறார்கள், தோல்வி கண்டவர்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை. எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடரலாமா? உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து அந்த வழியில்தான் செல்லணும். எல்லோரும் செல்கிறார்கள் என்று அதே வழியில் போனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது போயும் அடிபட்ட பின் தான் தெரியும். அதனால் நீ என்ன நினைக்கிறாயோ, எந்த பாதையில் போக நினைக்கிறாயோ, எந்த இலக்கை அடைய நினைக்கிறாயோ, எப்படியெல்லாம் சென்றால் நல்ல வழி கிடைக்கும் என்று நினைக்கிறாயோ, உன்னை கேட்டு செய், உன் மனதை கேட்டு செய், உன் வீட்டை கேட்டு செய், உன் குடும்பத்தை கேட்டு செய். தவறாக அடுத்தவரை கேட்காதே. அடுத்தவர் அடுத்தவர் தான், உன் குடும்பம் அல்ல அவர்கள். உன்னை நீ கேள்வி கேட்காதவரை உன் தவறுகள் நீ உணரப்போவதில்லை. நிறைய பேர் செல்வதால் அது நல்ல வழி என்று பொருளும் அல்ல. உன்னுடைய தெளிவான குறிக்கோள் தான் உன் வெற்றியின் முதல் ஆரம்பம். உன் மீது நம்பிக்கை உனக்கு இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன் வசமாக இருக்கும். உனக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நீ கடந்துதான் ஆகணும். பலரை நீ கடந்து செல்லத்தான் ஆகணும்.
நீ விரும்பியதை பெற வேண்டுமென்றால் பணம் இருந்தால் மட்டும் போதாது, காசு இருந்தால் மட்டும் போதாது, பொறுமையும் வேண்டும். இங்கு தவறு செய்ய யாரும் பயப்படுவதில்லை. செய்யும் தவறு வெளியே தெரியக்கூடாது என்றுதான் பயப்படுகிறார்கள். யோசித்துப்பார், தவறு செய்ய யாராவது பயப்படுகிறார்களா? டப்பென்று செய்து விடுகிறார்கள். அதேபோல் செய்யும் தவறு வெளியே தெரியக்கூடாது என்று பயப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதையும் தவறாக புரிந்து கொள்ளாதே. பல வழிகள் உண்டு. வழியை மறந்து புது வழியை கண்டுபிடி. உன் வாழ்க்கை அழகாக இருக்கும், சுகமாக இருக்கும். விதியை நம்பிக்கொண்டு இருப்பவன் எப்போதும் விழிக்க மாட்டான். தன்னம்பிக்கையோடு இருப்பவன் எப்போதும் தோற்க மாட்டான். தேவையில்லாமல் பேச வேண்டாம் தங்கமே. இந்த நேரத்தில் இப்போது உன் தாய் சொல்வதை கேள். தேவையில்லாமல் பேசுவதை விட மௌனமாக இருப்பது சிறந்தது. உன் மனதை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு நீ பேசும் வார்த்தைகளும் புரியாது. வழிகளை மறக்க வழி கிடைத்தால் விழி திறந்து வந்த வழியில் செல். வழிகளால் என்றும் வாழ்க்கை இனிக்காது. சிரிக்கும்போது வாழ்க்கையை வாழ முடியும், ஆனால் அழும்போது மட்டுமே வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியும். இப்போது யோசித்துப்பார். சிரிக்கும்போது வாழ்க்கையை வாழ முடியும், ஆனால் அழும்போது மட்டும்தான் உன் வாழ்க்கையை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இந்த தாய் சொல்வதை அனைத்தையும் கேட்டு எப்படி இருக்க வேண்டும் என்று மனதில் நீயே யோசித்து கொண்டு இந்த விடியலை கடந்து வா. உன் மனம் மாற்றத்தை பாராட்டப் போகிறேன். நாளை நீ எதிர்பார்க்காதவாறு மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. பொறுத்திருந்து பார். நாளைய விடியல் அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.